அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி ஸ்டூடெண்ட்டோட கிளாரிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். கிளாஸ் வந்துட்டு ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு இல்லைங்களா? அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டாங்க லைவ் கிளாஸில், பாபின் கேஸில் இருக்கிற தையல் மேலே வர்றது வந்துட்டு மே தையல் வந்து உங்களுக்கு இழுத்த மாதிரி வருது, டைட்டாக வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இங்கே பாருங்கள், இது சின்ன மிஷின், இது பிகினர்ஸ்க்கான வீடியோ. சின்ன மிஷினில் இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்க்ரூவை வந்து டைட்டாகவும் லூஸாகவும் வந்து அந்தந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வச்சுக்கணும். அப்படி வைக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வச்சுட்டு அப்படியே இது பண்ணக்கூடாது. நம்ம ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்க்க பார்க்க தான் வந்து எந்த இது அளவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.